ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிருஷ்ண ஜெயந்தி, அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை ரெண்டுமே ஈவினிங் தான் நான் கும்பிட போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மார்னிங் பாருங்கள், இப்போ சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம ஈவினிங்காக தான் சமையல் செய்ய போகிறோம். பாருங்கள், கிச்சனையும் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி ஆகுது. ஃபஸ்ட்டு நான் சக்கரை பொங்கல் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி சேமியா பாயசம் தான் இந்த பாயசம். இப்போ பார்க்க தண்ணியாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வடை சுட்டுட்ருக்கேன். கிருஷ்ணர் கால் தடம் வைக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் பச்சரிசியை ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். அவ்வளோதான், இது ரெடி பண்ணியாச்சு. வாங்க என்னென்ன ஐட்டம் பார்க்கலாம். ஒயிட் ரைஸ் இருக்குது, உருளைக்கிழங்கு, வடை வெந்துட்டுருக்கு, காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சாச்சு. பாயாசம் பார்த்திங்கன்னா இப்போ எவ்வளோ திக்னஸாக இருக்குது. நான் எப்பயுமே சமைக்கும் போது ஃபஸ்ட்டு ஸ்வீட்டை தான் செஞ்சுட்டு அதுக்கப்புறமே தான் மற்ற ஐட்டம்லாம் செய்வேன். நம்ம இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நம்ம பாயாசம் எவ்வளோ திக்காயிடுச்சு பார்த்திங்களா. சக்கரை பொங்கல் இருக்குது அந்த சைடில், பாயாசம், வடையும் சுட்டாச்சு. ஒயிட் ரைஸ் தான், உருளைக்கிழங்கு, சுண்டல், தேங்காயெல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ போய் கிருஷ்ணரை ரெடி பண்ண போகிறேன். அவருக்கு எப்பயுமே நான் பாலும் தயிரும் தண்ணி ஊற்றி மூணு அபிஷேகமாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவரை அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா எங்கள் கிருஷ்ணர் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க இலைலாம் போட்டு சாமி கும்பிட போகிறோம். எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இப்போது என்னோடய குட்டீஸ் ரெண்டு பேரையும் மேக்கப் பண்ணி நடந்து வராங்க கிருஷ்ணர் ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்குள்ளே. அவ்வளோதான், என்னுடைய கிருஷ்ணர் இன்றைக்கி அழகாக ரெடியாகி கும்பிட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய குட்டீஸ் ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி அழகாக இருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.